ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு இருமல் சளி நிற்காமல் இருக்கா? அப்போ ஒரு வாட்டி இந்த மருந்து கொடுங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்கும். காலையில் வெறும் வயிற்றில் கொடுக்கணும். ரெண் நம்ம வந்து ரெண்டு கை அளவுக்கு கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி எடுத்துட்டு அது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பேனில் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் பேன் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இலைய போட்டணும். இலைய போட்டு நல்லா வதக்கணுன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டிடும். தண்ணி ஃபுல்லாக சுண்டுனதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இலையை ஆற வச்சு நம்ம துணியில் போட்டு நல்லா புழிய போகிறோம். துணியில் போட்டு புழிஞ்சதுக்கப்புறம் அந்த சாறு வந்து ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு வரும். ஆஃப் டம்ளர் அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பெரிய பசங்களாக இருந்தால் அதை அப்படியே கொடுத்துடலாம். சின்ன பசங்களாக இருந்தால் நம்ம வந்து இது பாலாடையில் ஒரு பாலாடை கொடுத்தா போதும். பத்து மாதத்துக்குள்ளே ஒரு பாலாடை அளவுக்கு தேன் கலந்து ஒரு ஸ்பூன் அளவு தேன் பாலாடையில் அந்த தண்ணி சாறு தண்ணி வந்து கற்பூரவள்ளி தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். பெரிய பசங்களுக்கும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இது ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.